தமிழ்நாட்டுல ரொம்ப ஃபேமஸான நகரம் சென்னை. அந்த சென்னையில அமைதியான இடம் Demonte Colony. நிறைய பேரு நிறைய கதைகளை சொல்றாங்க. இவ்வளவு கதைகளையும் மர்மங்களையும் கொண்டுள்ள இந்த Demonte Colony பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
Nineteenth செஞ்சுரியில போர்ச்சுகீஸ்ல இருந்து சென்னைக்கு பிசினஸ் வந்தவர் தான் இந்த ஜான் டெமாண்டி. தன் மனநலம் குன்றிய மனைவிக்காக ஒரு வீடு கட்டுறாரு. அந்த காலனிக்கு அவர் பேரையே வந்து வைக்காரு. காலனிக்கு வந்த பிறகு ஜான் டெமாண்டி மனைவி பிரெக்னன்ட் ஆகுறாங்க. இப்படி சந்தோஷமா இருந்த அவங்க வாழ்க்கையில தான் தன் காதல் மனைவி மனநலம் குன்றி இறந்து போயிடுறாங்க. அங்கே இருந்த அனைத்து வேலையாட்களையும் கொல்றாரு. பின்பு அவர் தற்-, அவரும் தற்கொலை செஞ்சு கொள்கிறார். அந்த சம்பவத்துக்கு பிறகு ஜான் டெமாண்டியின் ஆவி இந்த இடத்துல சுத்தி திரிவதும் அந்த வழி செஞ்ச மக்களை பயமுறுத்தியதும் மக்களால் நம்பப்படுது. ஜான் டெமாண்டி மறைவுக்கு பிறகு அனைத்து சொத்துக்களும் அங்கே இருந்த தேவாலயத்துக்கு நன்கொடையா கொடுக்கப்படுது. நிறைய பேரு நிறைய கதையில சொல்றாங்க. இதுல எது பொய் எது உண்மை இது வரைக்கும் கண்டறியப்படவில்லை. நான் சொன்ன இந்த விஷயம் ஒரு ஆர்டிக்கல்ல இருந்து படிச்சேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க.